எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணியும் விடுங்க. என்னிடம் மட்டும் ஏன் தங்கம் சேர மாட்டேங்குது? அப்போது சொர்ண தோஷம் இருக்கா? இதை மட்டும் செய்யுங்கள், தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும், ஸ்வர்ண தோஷமும் விலகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். என்னுடைய கமெண்ட்ஸில் நிறைய பிள்ளைங்க இந்த கேள்வி இதை திருப்பி திருப்பி கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, என்கிட்ட மட்டும் ஏம்மா தங்கம் சேர மாட்டேங்குது, ஒரே ஒரு கம்மல் மட்டும்தாம்மா போட்டிருக்கேன், தங்கம்னா என்கிட்ட அது ஒன்று தான் என் தாலியை தவிர அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதையும் விடுத்து இன்னொரு பேர் என்ன கேட்பாங்கன்னா, நான் ஐம்பொன் செயினில் மாங்கல்யத்தை கோத்துக்கலாமா? ஏன்னா எல்லாரும் இப்போ யாருமே மஞ்சக்கயிறு, அதுக்குன்னு யாருமேன்னு சொல்ல முடியாது, ஒரு சிலர் அந்த மஞ்சக்கயிறு போடுறது கிடையாது. எல்லாருமே இந்த ம இந்த சரடில் தான் தங்கத்தில் தான் நம்ம கோர்த்து அதை போட்டுக்கிறோம். அதனால் இப்போ எல்லாருமே எல்லாரும் தங்கத்தில் போட்டிருக்காங்களே, நம்ம மட்டும் மஞ்சக்கயிறு போட்டால் அவங்களுக்கு அது ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால ஐம்பொன்னில் நான் அந்த மஞ்சக்கயிறை கோர்த்து மாங்கல்யம் கோத்துக்கலாமா இப்படி கேட்குறவங்க ஒருத்தர். இன்னொருத்தவங்க என்ன கேட்பாங்கன்னா, நிறைய பேர் கேட்பாங்க. இன்னொருத்தவங்க என்ன கேட்பாங்கன்னா, வெள்ளியில் செயின் செஞ்சு அதில் தங்க முலாம் பூசி விற்கிறாங்க இல்லைங்களா, அதை வாங்கி அதில் நான் மாங்கல்யம் போட்டால் தவறு இல்லையா? எந்த தவறுமே கிடையாது, தாராளமாக அதில் நீங்கள் போடலாம். என்ன செய்யணும்னா மஞ்சக்கயிறு அதில் இருக்கணும். நம்ம மாங்கல்யம் கட்டுறோம் இல்லைங்களா, மாங்கல்யம் அது பக்கத்தில் லக்ஷ்மி பொட்டு, நாணல், குண்டு, அப்புறம் மகாலட்சுமி பொட்டுன்னு சொல்லுவோம், லக்ஷ்மின்னு சொல்லுவோம், வாழை சீப்புன்னுவோம். இதெல்லாமே அதில் கோர்த்து கட்டும் பொழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது அது மங்களகரத்தை கூட்டும் தான், எந்த தவறும் கிடையாது. கவரிங் செயினில் போட்டால் கூட சிலர் கழுத்துக்கு ஒத்துக்காது, அதனால தான் கவரிங் செயினில் போட மாட்டாங்க, மஞ்சக்கயிறே பெஸ்ட்டுன்னு போட்டுப்பாங்க. சரி, இதை செய்யறோம். இப்போ இப்போ சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு கிராம் கூட சேர மாட்டேங்குதுமா, அப்படியே ஒரு மிஞ்சி போய் ஒரு சீட்டை கிட்ட போட்டு நான் அந்த நகையை வாங்கினேன்னா அடுத்த மாதமே நகை கடைக்கு போயிடுது, இந்த வட்டி கடைக்கு போயிடுதுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இதை அந்த விஷயம்லாம் நீங்கள் வீட்டில் செய்கிறீங்களான்னு கொஞ்சம் கவனித்து பாருங்கள். அது என்னென்னா, யாரோடைய தங்க நகைகளாவது நீங்கள் இரவல் வாங்கி போட்டுட்டு போயிருக்கிறீங்களா, அது ஒரு விஷயம். சொந்தக்காரவங்களே இருந்தாலும் அது ஒரு விஷயம். அடுத்தது உங்களுடைய நகை யாருக்காவது கொடுத்துருக்கிறீங்களான்னு யோசிச்சு பாருங்கள், அது ஒரு விஷயம். அடுத்தது மாதவிடாய் சமயத்தில் என்னம்மா நீங்களே மாதவிடாயின்றீங்களே என்னம்மா அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். பெண் பிள்ளைகள் ஒர்க் பண்ணுற நாங்கள் தங்க நகை கடையில் அந்த மூன்று நாட்கள் அவங்களுக்கு லீவ் கொடுத்துருவாங்க. தங்கத்தை தொடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த மாதத்தில் அந்த மூன்று நாள் கண்டிப்பாக லீவு கொடுப்பாங்க. நீங்கள் கேட்டு விசாரித்து கூட பாருங்கள். மூ அந்த ஏன்னா மூன்றாம் நாள் ரெண்டு நாள் லீவ் கொடுப்பாங்க, மூன்றாம் நாள் எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சுட்டு வந்துடணும்னு சொல்லுவாங்க. அதனால் சொல்கிறேன், மாதவிடாய் சமயத்தில் போய் நீங்கள் தங்கம் வாங்கியிருந்தீங்கன்னா யோசிச்சுக்கோங்க. அடுத்தது இன்னொரு விஷயம், குளிகன் சமயம் தினம். அதை விட சனிக்கிழமை நான் குளிகன்னு போட்டிருந்தேன், அது காலையில் குளிகன் வர்றதுனால அந்த நேரத்தில் நகை கடை திறந்துருக்காது. அதனால் நீங்கள் மற்ற நாட்களில் நகை கடைக்கு முன்னாடியே போயிடுங்க. ஒரு கம்மல் எடுக்கிறதா இருந்தால் கூட சரிதான். நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த குளிகன் நேரத்தில் நீங்கள் எடுத்து பாருங்கள். ஹோரை, குரு ஹோரை, சுக்கிர ஹோரை, இந்த மாதிரி நேரத்தெல்லாம் நம்ம வந்து நகை எடுத்தோம்னா நம்மளுக்கு தங்கம் ரெட்டிப்பாகும். இதெல்லாம் நான் தெரியாமல் செஞ்சிட்டோமான்னா அந்த சொர்ண தோஷம் இருக்கும். அதனால் கூட நம்மளுக்கு தங்கம் சேராமல் தள்ளி தள்ளிக்கிட்டு போவோம். நம்மக்கிட்ட சேர்த்து வைக்கலாம்னு நினைப்போம், ஏதாவது ஒரு செலவு வந்து நிற்கும். தொழில் செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா, இப்போ நான் தொழில் செய்கிறதுக்கு கூட நிறைய பேர் என்கிட்ட வீடியோ கேட்குறீங்க, நான் கண்டிப்பாக போடுறேன். தொழில் செய்கிறவங்களுக்கு அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே சுமூகமாக போகாது. நம்மளுக்கு ஒரு ஏதோ ஒன்று அழுத்தமாக இருந்துக்கிட்டே இருக்கும். நகைகளை எடுத்துகிட்டு போய் அடிக்கடி அடகு வைக்கிற மாதிரியே நிலமை வந்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேங்க, எப்பேற்பட்ட சொர்ண தோஷமாக இருந்தாலும் விலகி நம்மளுக்கு தங்க நகை சேர ஆரம்பிக்கும். அது என்ன அப்படி நம்ம ஏன் நம்மளுக்கு நகை சேராமல் போகிறதுக்கு இதை நீங்கள் செய்யணும். அது என்னென்னா, பசு இருக்கு இல்லைங்களா, பசு நம்மளை தேடி வீட்டுக்கே வரும். நிறைய பேர் வீடை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கே தேடிக்கிட்டு வரும் பசு. அப்படி வரும்பொழுது அந்த பசுவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களால் முடிஞ்சது பச்சரிசி, கொஞ்சம் துவரம்பருப்பு, அடுத்தது கொஞ்சம் கொண்டக்கடலை, இது மூணுத்தையும் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா ஊற வச்சுருங்க நல்லா. ஏன்னா அந்த கொண்டக்கடலையாகப்பட்ட பச்சரிசியில் மகாலட்சுமி வாசம் பண்ணுறாங்க, துவரம்பருப்பில் மகாலட்சுமி வசிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொண்டக்கடையில் தட்சிணாமூர்த்தி, அதுக்கு அவருக்கு உரிய ஒரு தானியம் பார்த்தீங்கன்னா அந்த கொண்டக்கடலை. அதை மூணுத்தையும் ஊற வச்சுட்டு நல்லா வேக விட்டுருங்க. மறுநாள் காலையில் வேக வச்சுட்டு, இதுக்குன்னு நம்ம வீட்டுக்கு பசு வரலைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் தேடி போய் அந்த பசுவுக்கு இந்த இதை நீங்கள் வேக வச்சு ஆற வச்சு கொஞ்சம் வெல்லம் போடணும், மறந்துடாதீங்க. கொஞ்சம் வெல்லம் போட்டு ஏலக்காய் தட்டி போட்டு இதை உணவாக கொடுங்க. ஏன்னா நீங்கள் நினைக்கலாம், இப்போ உடனே நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்வீங்க, அம்மா கண்டதையும் இதெல்லாம் கொடுத்தா பசுவுக்கு உடம்பு சரியில்லாத போயிடுதுமான்னு. நான் ஒரு நாள் பார்க்குறேன், பேப்பர் சாப்பிடுது, பேப்பர் கப்பை சாப்பிடுது. அதை விட இது ஒன்றும் நம்மளுக்கு தீங்கு வராது, பசுவுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா நம்ம வேக வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். அதனால் நீங்கள் வேக வச்சு இது ஒரு நாள் நீங்கள் கொடுத்தா கூட போதும் தான், உங்களுக்கு தங்கம் சேரும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர் அப்படின்ற ஒரு படம் ஒருத்தர் இருக்கார். சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவர் படத்தை வாங்கி வீட்டில் வச்சு வணங்கிட்டு வாங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட ஒரே ஒரு கம்மல் இருந்தால் கூட சரிதான், ஒரு மோதிரம் இருந்தால் கூட சரிதான். சொர்ண ஆகர்ஷ்ண லக்ஷ்மியே போற்றி, சொர்ண ஆகர்ஷ்ண லக்ஷ்மியே போற்றி, என்னிடம் வந்து சேருவாயாக நம்ம வேண்டி விரும்பி யாரையுமே நான் கோயிலில் கூட நீங்கள் பாருங்களேன், வேண்டி விரும்பி கூப்பிடுங்க, என் வீட்டுக்கு வா, என்னோட எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு நிம்மதி கொடு அப்படின்னு சொல்லி கேளுங்க, நல்லதே நடக்குங்க. இந்த ஸ்வர்ண தோஷம் விலகும். யாருக்கும் நகை கேட்குறாங்கன்னு தயவு செய்து. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறேன், தங்க நகைகளை நிறைய பேர் பெரிய கண்ணாடியே வச்சுக்கிறாங்க. இப்போல்லாம் நகை கடைக்கு போனோம்னா கழுத்தில் போட்டு பார்க்கறது, காதில் போட்டு பார்க்கறது, கையில் போட்டு பார்க்கறது எல்லாமே செய்கிறாங்க. எல்லாரும் செஞ்சு தான் வாங்கணும், அது நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்மளே வாங்கினா கூட அப்படி தான் செய்வோம். அது அதற்கு அதோ தோஷம் கண்டிப்பாக தங்கத்தில் இருக்கும். நம்ம வாங்கிட்டு வந்த உடனே ஒரு மஞ்சள் தண்ணியில் அலசிட்டு சாமி அறையில், பூஜை அறையில் லக்ஷ்மி படத்துக்கிட்ட, பெருமாள் படத்துக்கிட்ட வேணால் எந்த படம் வேணாலும் இருக்கட்டும், அவர்கிட்ட வச்சு எடுத்து போட்டுக்கோங்க தங்கை தங்கத்தை. அப்போ சேரும் தங்கம் நமக்கு சேரும், சொர்ண சொர்ண தோஷம் விலகும், நம்மளுக்கு அந்த தோஷம் இருக்காது. ஏன்னா ஒரு சிலர் சொல்கிறது உண்டு, பேசின்னு இருக்கும் போதே எனக்கு நான் என்ன தான் பண்ணேன்னு தெரியல, எனக்கு மட்டும் ஏன் இந்த தோஷம், எனக்கு ஏன் சொர்ணம், எனக்கு ஏன் நகை சேர மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு இது வந்து தக்க ஒரு நல்ல ஒரு ரெமிடியாக இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட். இப்போ வந்து இதெல்லாம் நான் என்னால் வேக வைக்க முடியாதுமா, அரிசி பருப்பு கடலை இதெல்லாம் வந்து வேக வச்சு குக்கரில் விசில் விட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் வைக்க முடியாதுமா அப்படின்றவங்க அகத்திக்கீரையை தொடர்ந்து கொடுத்து பாருங்களேன். மகாலட்சுமியோட வாசம் உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக தங்க நகை சேர ஆரம்பிக்கும். நகை கடைக்கு போகாது, முதல்ல அடகு கடைக்கு போகாமல் தங்கம் நம்ம வீட்டில் தங்கினாலே நம்ம வீடு நல்ல வீடு நம்ம உறுதி பண்ணிக்கலாம். இதை முதல்ல செய்யுங்க, நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு நான் உங்களை நான் மீட் பண்ணுறேன்.